அது அன்னைக்கு இருந்த பெண்களுக்கு கூட வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு ஒரு பெண்கள் அப்படின்னா எதிரில் உட்கார்ந்துருக்கும் போதே அவன் வந்து நம்மளை எங்க பாக்குறான்றது வரலும் வந்து கிளீனா தெரியக்கூடிய பெண்கள் தான் இன்னைக்கு. நான் எல்லாம் புத்திசாலி பொண்ணுங்க தான்.
ஆமா.
அப்ப நம்ம போய் உட்கார்ந்த உடனே அந்த சாமியார் பார்வை எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
<laughs>
அதுலயே அவன் வந்து நல்லவனா டுபாக்கூரா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தான். மாந்திரீகத்துல இருக்கிறவங்க இந்த அகோர காளி, இந்த மாதிரி அகோர காளியை வச்சு நம்ம கும்பிடும்போது அது வந்து எதிராளி வந்து இப்ப நான் வந்து எப்படி நிர்மூலமா இருக்கணும், எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி பிறந்த மேனில இருக்கணும், இதே மாதிரி என்னோட எதிராளி இப்போ ஒருத்தவங்க ஒரு வேலை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களை பாதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு வராங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து நம்ம வந்து சொல்லுவோம், இந்த சம்மந்தப்பட்ட ஆள் வந்து நிர்மூலமாய் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது நாங்க பண்ற பூஜை. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஆன்மீகம் மாந்திரீகத்துல வந்து கண்டிப்பா தீர்வு இருக்குமா.
ம். ம்.
என்ன ஒண்ணு, ஆன்மீகன்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
ஆன்மீகன்றது எப்பவுமே கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா கண்டிப்பா நடக்கும். கடவுளால முடியாது
வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மாந்திரீக வல்லுநர் கோபு சித்தர் அவர்களை தான் பார்க்க போறோம். சார், இப்போ நீங்க வந்துட்டு உங்க ஆஹ் எதுவுமே ப- கையில ஒண்ணுமே இல்லாம என் கையில விபூதி கொடுத்தீங்கல்ல, அந்த மாதிரி ஆஹ் மண்ணை பொண்ணாக்க முடியும்னா சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அது உண்மையா?
இல்லம்மா, மண்ணை பொண்ணாக்குறது வந்து சாத்தியம் இல்லை. அதாவது ஒரு சில உலோகத்தை வந்து பொண்ணாக்கியிருக்காங்க. அது வந்து சித்தர்கள் வழிமுறையில வந்ததுதான்.
ம்.
அது அவங்க பண்ணியே காமிச்சிருக்காங்க. ஆனா அதோட சூட்சமத்தை வந்து யாருக்கும் சொல்லலை.
ம்.
ஆனா சித்தர்கள் வந்து இதை பண்ணியிருக்காங்க, இதோட மூலிகை வந்து கொல்லிமலையில இருக்குன்றது வந்து இந்த எங்களை மாதிரி ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை நம்பி இன்னைக்கு கொல்லிமலையில போய் நிறைய பேர் பைத்தியம் பிடிச்சி போய் சுத்திக்கிட்டு இருக்காங்க. கொல்லிமலைக்கு போனீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பார்க்கலாம். இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு இரும்பை வந்து தங்கமா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை தேடி போனவங்க தான் இன்னைக்கும் அவங்க வந்து பைத்தியம் பிடிச்சி போய் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து மதிமயக்கின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு.
ம்.
அந்த மூலிகை வந்து என்ன பண்ணும்னா, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஒரு ஒரு அதோட ஸ்மெல் ஒண்ணு வெளியிடும்.
ம்.
அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம ஒரு தடவை சுவாசிச்சிட்டோம்னா எட்டு மணி நேரம் வந்து நமக்கு வந்து எங்க இருந்து வந்தோம், யாரு என்னன்றது நமக்கு தெரியாது. அந்த காட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். அந்த அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த காட்டை விட்டு வெளியே வந்துட்டா தப்பிச்சிட்டோம்.
ம்.
இல்ல திரும்பி எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பி அதை சுவாசிக்கும். அந்த காத்து வெளியே வரும்போது திரும்பி அதை சுவாசிச்சுட்டாருன்னா திரும்பி வெளியே வர முடியாது. இந்த மாதிரி வந்து தன்னை தானே மறந்து சுத்திட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் கொல்லிமலையில.
அத பண்ணலாம். ஆனா உலோகத்த தான் பொண்ணா மாத்த முடியும். மண்ண மாத்த முடியாது.
Okay sir. Sir, இப்போ வந்து மாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு அ உண்மையா மாந்திரீகம் பண்றவங்களும் இருக்காங்க. பொய்யா வந்து நான் மாந்திரீகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி பணம் பறிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப மக்கள் வந்து எப்படி தெளிவா தெரிஞ்சுக்க முடியும்? இவங்க உண்மையாவே மாந்திரீகம் பண்றவங்க, இல்ல இவங்க நம்மள ஏமாத்துறவங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
இது வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து தேவையான ஒரு இது வந்து ஆமா நீங்க கேட்டது உண்மையிலே அருமையான கேள்வி. இந்த கேள்வி வந்து எப்படின்னா, ஒரு ஒரு பெண்கள், அதாவது அன்னைக்கு இருந்த பெண்களுக்கு கூட வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இல்ல.
ம்.
ஆனா இன்னைக்கு ஒரு பெண்கள் அப்படின்னா, எதிர்ல உட்கார்ந்திருக்கும் போதே அவன் வந்து நம்மள எங்க பாக்குறான்றது வரலும் வந்து கிளீனா தெரியக்கூடிய பெண்கள் தான் இன்னைக்கு. நான் எல்லாம் புத்திசாலி பொண்ணுங்க தான்.
ஆமா.
அப்ப நம்ம போய் உட்கார்ந்த உடனே அந்த சாமியார் பார்வை எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
<laughs>
அதுலயே அவன் வந்து நல்லவனா டுபாக்கூரான்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தான்.
Okay sir.
உங்களை நீங்களே காப்பாத்திக்கிட்டாதான் அதுக்கு வந்து முடிவு. மத்தபடி நீங்க போய் ஏமாறுறதுக்கு வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது.
Correct sir. Sir, இப்ப பெண்கள்னு சொன்ன உடனே தான் கேட்க தோணுது.
<coughs>
இப்போ வந்து மாந்திரீகத்துல வந்து ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிகமா ஈடுபாடுல இருக்காங்க இப்ப இப்பத்திய காலகட்டத்துல.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ வந்து பெண்களுக்கு வந்துட்டு ஏதோ நிர்வாண பூஜை அப்படின்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து எப்படி உங்களை சம்பந்தப்பட்டதா இல்ல தேடி வரவங்களையும் சம்பந்தப்பட்டதா?
இல்ல, இந்த நிர்வாண பூஜைன்றது வந்து உண்மையிலேயே வந்து இன்னைக்கும் சாத்தியம்தான். அது. அது நம்மளும் ஏன்னா இது வந்து மாந்திரீகத்துல இருக்கிறவங்க இந்த அகோர காளி, இந்த மாதிரி அகோர காளியை வச்சு நம்ம கும்பிடும்போது அது வந்து எதிராளி வந்து இப்ப நான் வந்து எப்படி நிர்மூலமா இருக்கணும், எல்லாத்தையும் இழந்துட்டு இப்படி பிறந்த மேனில இருக்கணும், இதே மாதிரி என்னோட எதிராளி இப்ப ஒருத்தவங்க ஒரு வேலை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களை பாதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு வராங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து நம்ம வந்து சொல்லுவோம், இந்த சம்பந்தப்பட்ட ஆள் வந்து இந்த மாதிரி ஒரு நிர்மூலமாய் ரோட்ல திரியணும், நிர்மூலமாய் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது நாங்க பண்ற பூஜை.
ம். ம்.
இதுல வந்து எந்த ஒரு லேடிஸையும் நிர்வாணப்படுத்தி பாக்குறது வந்து அது எந்த சடங்குமே இல்லை, அது வந்து தவறான வழிமுறை.
ம்.
ஒரு மாந்திரிகம் பண்றவங்க அது வந்து அந்த பூஜை முறை இன்னைக்கு இருக்கு, நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த பூஜையில வந்து ஒரு அதாவது மத்த பூஜையில வந்து ஒரு ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ரிசல்ட்னா இந்த பூஜையில எயிட்டி பர்சன்ட் கம்பல்சரி ரிசல்ட் இருக்கும்.
ம். ம்.
அதனால இதை செய்வாங்க. ஆனா இது ரேர்.
ம்.
ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த பண்ணணும்னா மட்டும்தான் அந்த பூஜை. ஆனா எந்த லேடிஸும் அவங்கள வந்து அவங்க வச்சு பூஜை பண்ணக்கூடாது, அது பண்றது முறையும் இல்லை, அப்படி ஒரு பூஜை முறையே இல்லை.
ம்.
சம்மந்தப்பட்டவங்க தான் வந்து அந்த பூஜை பண்ணணும். லேடிஸ் வந்து யாரு எது சொன்னாலும் இதை நம்பி ஏமாந்து உங்களை நீங்க வந்து இழந்துடாதீங்க. இது என்னோட அட்வைஸ்.
<chuckles> சார், இப்போ வந்து பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது.
கண்டிப்பா.
இப்போ வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஆஹ் குழந்தையின்மை, திருமண தடை, வேலையின்மை, இல்லைன்னா வந்துட்டு ஆஹ் வேலையில வந்துட்டு வச்சு செய்யறாங்க.
இல்ல பிரச்சனைங்களுக்கு வந்து அளவே இல்லை, நிறையா இருக்கும்.
ஆமா, நிறைய பிரச்சனை, பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இல்லை. இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான பூஜைகள், பரிகாரங்கள் வந்து நீங்க செய்வீங்க?
இப்போ ஒண்ணும் இல்லைம்மா, பிரச்சனைனா இப்ப குழந்தையின்மை இருக்கு, இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, காதல் பிரச்சனை இருக்கு, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, குடும்பம் ஒண்ணா உட்கார்ந்துருப்பாங்க, ஒரே பிரச்சனையில எந்திரிச்சு போவாங்க, அந்த மாதிரி நிறைய குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அந்த மாதிரி.
ம். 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 ஆமா. ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அது வந்து ஒரு சில மூலிகைகள் இருக்கு. ஆனா அந்த மூலிகை நான் வந்து வெளியே சொல்லக்கூடாது, அதனாலதான் நான் பேர் சொல்றது இல்லை.
ம். ஓகே.
அது வந்து அந்தந்த பிரச்சனைக்கு இப்ப கணவன் மனைவி வசியம், இப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்குள்ள வந்து ஒரு தாம்பத்தியம், ஒரு அந்யோன்யம் இருக்காது.
ம். ம். ம்.
கணவன் மனைவியா இருப்பாங்க, அது ஒரு பேருக்கு இருப்பாங்க.
ம்.
அந்த விட்டு கொடுக்கறது, அந்த ஒரு அந்யோன்யம் அந்த மாதிரி இருக்காது.
ஆமா.
புருஷன் எது கேட்டாலும் பொண்டாட்டி எரிஞ்சு எரிஞ்சு விடுவோம், பொண்டாட்டி எது கேட்டாலும் புருஷன் எரிஞ்சு விடுவோம். ஸோ அந்த இடத்துல அன்புன்றது வந்து இருக்காது.
ஆமா. இருக்காது.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு வசியம் வசிய my ready பண்ணி அதை பண்ணி கொடுப்போம். இல்லை வேற ஒரு சில பிரச்சனைனால இதே இதுக்கு வந்து நம்ம எந்திரம் மூலியமாகவும் தீர்வு தரோம். இப்போ வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க.
ம். ம்.
இப்ப இவங்க வந்து ஒன்னா இருக்கிற வீட்டுல வந்து இந்த மாதிரி பிரச்சனைனா ஒண்ணு வசிய மை, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அச்சு வெல்லம்.
ம். ம். ம்.
வரும்போதே இப்போ மனைவி வந்து கணவன் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வரும்போது அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம். ம்.
இல்ல மனைவி வந்து கணவன் கிட்ட பேசணும் அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம்.
யார் வராங்களோ அவங்கள மூணு மூணு அச்சு வெல்லம் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம்.
அந்த அச்சு வெல்லத்தை நம்ம பூஜையில வச்சு அதுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் சொல்லி அதுக்கு மந்திரம் சொல்லி அந்த அச்சு வெல்லத்தை எடுத்துட்டு போய் கணவனுக்கோ மனைவிக்கோ டீலையோ பால்லையோ கலந்து கொடுத்தாங்கன்னா ஏழு நாள் தான்.
ம். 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 ம்.
ஏழு நாள்ல வந்து ரெண்டு பேரும் வந்து நல்ல பாம்பு சார பாம்பு மாதிரி பின்னிக்குவாங்க. ஸோ அந்த சந்தோஷம் வந்து ஏழு நாள் கழிச்சு நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா சத்தியமா அச்சு வெல்லம் காலியாச்சு, என் புருஷன் பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, நல்லா பேசுறாரு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
<laughs> ஆ. <laughs>
ஸோ அது ஒரு விதம்.
ஆ.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, சண்டை போட்டு கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருவாங்க.
ஆமா. ஆ.
அப்படி பிரிஞ்சு போன கணவன் மனைவிக்கு என்னன்னா நம்ம எந்திரம் மூலியமா தான். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு சிம் கார்டு வச்சு எங்கேயோ இருக்கிறவர்கிட்ட பேசணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம எந்திரம் வச்சு உங்க கைப்பட நீங்க வந்து நான் சொல்ற வேலைங்களை செஞ்சிட்டீங்கன்னா அது வந்து அங்க இருக்கிற கணவருக்கு வந்து உங்களை பத்தின ஞாபகத்தை வந்து கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஐயையோ நம்ம பொண்டாட்டி இருந்தா நல்லா இருக்குமே, அப்ப யோசிப்பான்.
ம்.
நம்ம செஞ்சதுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் யோசிப்பான்.
ம்.
அப்போ உங்களோட நினைவுகள் வந்து அவனுக்கு உள்ள போகும்.
ம்.
அப்போ உங்களை தேடி தானா வருவான்.
ம்.
அந்த வர வைக்கிறதுக்கு உண்டான எந்திரம் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்த சொத்து பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சொத்து பிரச்சனைக்கு வந்து அண்ணன் தம்பியே அடிச்சுக்குவான், ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க.
ம். ஆ.
காசு பணம்னு வரும்போது அடிச்சுக்குவாங்க.
ஆமா.
ஸோ அப்போ அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே நம்ம கிட்ட வர மாட்டான், அவங்க அம்மா வருவாங்க.
ம்.
என் பிள்ளைங்க வந்து ரோட்ல நின்று சண்டை போட்டுக்கிறாங்க சாமி, அவங்க ஒத்துமையா இருக்கணும்னு.
ம். ம்.
அப்ப நம்ம அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தோம்னா வரும்போது ஒண்ணும் இல்லை, எலுமிச்சம்பழம் கெட்ட விஷயம் செய்யற மாதிரினா முட்டை, நல்ல விஷயம் செய்யற மாதிரினா எலுமிச்சம்பழம்.
ம்.
அதை வாங்கிட்டு வர சொல்லுவோம். வாங்கிட்டு வர சொல்லி செஞ்சு கொடுத்தோம்னா அதை எடுத்துட்டு போய் அவங்க நம்ம சொல்றது மாதிரி செ- அதாவது எல்லாமே மா- இந்த ஆன்மீகம் மாந்திரீகம் இது எல்லாமே ஒரு நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம். ம்.
நான் வந்து இத்தனை முறை நான் வந்து மந்திரம் சொல்றேன்னா அதுல வந்து ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு நம்பிக்கை குறையக்கூடாது.
ம். ம்.
நம்ம சாமி கிட்ட போகணும், இதை செஞ்சிருக்கோம், இன்னும் ஏழு நாள்ல வந்து நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காரு, கண்டிப்பா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீங்க நான் சொல்றதை மட்டும் செஞ்சீங்கன்னா சத்தியமா நான் கும்புற கடவுள் மேல சத்தியமா நல்லது மட்டுமே நடக்கும்.
ம். ம். ம்.
அதை பத்தி எந்த ஒரு டவுட்டும் இல்லை.
ம். சரிங்க சார். இப்போ வந்து குழந்தையின்மை அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பூஜைகள், பரிகாரங்கள், எத்தனை நாள் விரதங்கள்லாம் இருக்கணும்?
இப்ப இதுக்கு வந்து முட்டை மந்திரம் தான்மா. இது வந்து என்னன்னா, இப்போ அந்த அவங்க வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ல போய் நிறைய பார்த்துருப்பாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்ப கூட வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபி அது இதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா அது தீர்வு இல்லைல்ல.
ம்.
தீர்வுன்றது வந்து என்ன, தன்னோட கணவனோட கரு தான் வந்து மனைவி வயித்துக்குள்ள உருவாகணும்.
ஆமா.
ஸோ அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து வெறும் முட்டையில வச்சு நம்ம பண்ணித்தரோம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சில தோஷம், ஒரு சில பிரச்சனைங்க இருக்கும்.
ம்.
அது வந்து மருத்துவருக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ அது நம்மள மாதிரி மாந்திரிகருக்கு தான் தெரியும்.
ம்.
அது பார்த்தோன்னு சொல்லுவோம், இந்த பிரச்சனை தான்மா, நீங்க நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் வந்து அவங்களுக்கு நான் ஒரு சில விஷயம்லாம் பண்ண சொல்லுவேன்.
ம்.
அதை பண்ணாங்கன்னா போதும், அவங்க கையால முட்டை வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம். ம்.
வாங்கிட்டு வந்து அந்த முட்டையில முட்டையை மந்திரிச்சு அந்த முட்டையோட கருவை வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணுமோ, இப்ப நம்ம கும்புற சாமி இருக்கு இல்லைங்களா, நான் உபவாசம் பண்ணி எடுத்திருக்கேன்ல, அந்த அம்மன் பேரு ஜாலகாலம்.
ம். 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 ம்.
இந்த கருவை எடுத்துக்க தாயி, நான் உனக்கு வந்து கருவை கொடுக்குறேன், இந்த கருவுக்கு பதிலாக அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு கருவை உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணோம்னா இந்த கருவை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா வந்து அந்த அம்மா வயித்துல வந்து ஒரு கரு உருவாகிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சு கொடுத்துரும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த அந்த தடை வந்து நீங்கிரும்.
ம். ம்.
கர்ப்பப்பையில இருக்கிற கோளாறு, இந்த இந்த நம்ம அவங்களோட ஸ்பெர்ம் போற ரூட்ல இருக்கிற பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வந்து அந்த அதாவது எல் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஆன்மீகம் மாந்திரிகத்துல வந்து கண்டிப்பா தீர்வு இருக்குமா.
ம். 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 ம்.
என்ன ஒண்ணு, ஆன்மீகம்ன்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ம்.
ஆன்மீகம்ன்றது எப்பவுமே கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா கண்டிப்பா நடக்கும். கடவுளால முடியாது எதுவுமே இல்லை, கண்டிப்பா நடக்கும். இப்ப எங்களை மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா அதை உடனே செய்ய வைப்போம்.
ம். ம்.
நீ வா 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 வான்னு நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏய் போய் கூட்டிட்டு வாடான்ற மாதிரி ஒரு ஆளை அனுப்பி கூட்டிட்டு வந்துடும். இதுதான் மாந்திரிகம் பண்ற வேலை.
Okay sir. இப்போ வந்துட்டு தொழில் நிமித்தமா வந்துட்டு சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா? சொந்த தொழிலா இருக்கட்டும், இல்ல ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறதா இருக்கட்டும், அங்க வந்து எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. எப்படியாவது இவங்களை அழிக்கணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பூஜை பரிகாரங்களுக்கு தேவைப்படும்?
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கம்மா. இப்ப ஒண்ணும் இல்ல, இவன் ரோட்ல போய்கிட்டே இருப்பாம்மா, வேலைக்கு போறான், இல்ல சொந்தமா தொழில் செய்யறான், ஏதோ ஒண்ணு வைங்களேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சிலரும் இருக்காங்க.
ம். ம்.
இப்ப போய்கிட்டே இருக்கும்போது ரோட்ல யாராவது ஒரு நாலு பேர் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா கூட என்னை பார்த்தா சிரிக்கிறான் இவன் சொல்லிட்டு அவன்கிட்ட போய் சண்டை போடுவாங்க.
ம். <laughs> ம்.
அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட இருக்காங்க. அதாவது தனக்குள்ள ஒரு பயம், தனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, அந்த மாதிரி ஆட்களுக்கு கூட நம்ம வந்து ஒரு எந்திரம் பண்ணி அவங்கள வந்து பாக்கெட்ல வச்சுக்க சொல்றோம்.
ம். ம். ம்.
அது வச்சுக்கிட்டாங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவங்க அவங்களுக்குள்ள ஒரு தைரியம், அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும்.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப சொந்த தொழில் செய்யறாங்க, தொழில்ல ஒரு பிரச்சனை இருக்கு, நான் சாமி நானும் போகாத கோயில் இல்லை, நான் செய்யாத தொழில் இல்லை, நான் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரலும் சொந்த தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆனா எனக்கு தொழில்ல முன்னேற்றமே இல்லை.
ம். ம்.
இன்னைக்கு கூட பாருங்க, எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்கு.
ம்.
ஆனா நான் ஒரு ஓனர்.
ம்.
அந்த ஓனர்ன்ற பேரை காப்பாத்துறதுக்காக கடன் பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணி தரோம்னா, அந்த அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட அலுவலகத்தை போய் பார்க்குறோம், அவங்க கம்பெனியை போய் பார்க்குறோம்.
ம். ம்.
பார்த்துட்டு அங்கே என்ன பிரச்சனை, இந்த கம்பெனி டெவலப் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட நபர் அந்த முதலாளின்னு வர்றாருல அவர், அவருக்கும் ஒரு சில விஷயம் பண்ணி தரோம்.
ம். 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 ம்.
அந்த கம்பெனியில போய் ஒரு சில விஷயம் பண்ணுவோம். பண்ணி கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து தொழில் வந்து முன்னேற்றம் வந்துடும்.
ம்.
இப்ப கடனை வந்து நம்ம அடைக்க முடியாது, அவரோட பத்து லட்ச ரூபா கடனை நான் அடைக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆனா அவருக்கு தொழில் முன்னேற்றம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவரு ஆட்டோமேட்டிக்கா அந்த கடனை, அப்ப தொழிலும் வளர்ந்துரும், கடன்ல இருந்து வெளியே வந்துருவாரு.
ம். ம். ம்.
ஸோ இந்த விஷயமும் நம்ம பண்ணித்தரோம்.
Okay sir. இப்போ வந்துட்டு ஆ சேர்த்து வைக்கிறத விட பிரிச்சு வைக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க.
<coughs>
இப்ப நல்லா இருக்க கணவன் கணவன் மனைவி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே பிரிக்கிறதுக்கு ஏதாவது seivinai செய்வாங்க.
கண்டிப்பா.
இல்ல நல்லா இருக்கிற குடும்பத்துல அண்ணன், தம்பி, ஆஹ் அக்கா, தங்கச்சி அப்படி ஒன்னா இருக்கிற குடும்பத்தை நல்லா போயிட்டு இருக்க தொழிலை இப்படி கெடுக்கிறதுக்காகவே வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? சோ அத வந்துட்டு அதுக்கு எத்தனை நாட்கள் பூஜை வந்துட்டு ஆஹ் தேவைப்படும்?
இல்ல அது இது வந்து மேக்சிமம் நம்ம வந்து பண்றதுக்கு ரொம்ப யோசிப்பேம்மா.
என்ன பரிகாரங்கள் இருக்கும்? ம்.
அதாவது கெட்ட விஷயம் பண்றதுக்கு ரொம்ப யோசிப்பேன். வேற வழி இல்லாம வேற வழி இல்லாம இ- இன்னார் வந்து எங்களுக்கு வந்து தடையா இருக்காங்க, இன்னார் எங்களுக்கு பிரச்சனையா இருக்காங்கன்னும் போது அதுக்கு உண்டான தடையை நீக்கிறதுக்கு அவங்கள, அதாவது ஒரு மனிதரை கொல்றது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் இல்லை.
ம். ம். உரிமையும் கிடையாது.
ஆனா என்ன ஒண்ணு, உடம்பு முடியாம படுக்க வைக்கலாம், உடம்பு முடியாம படுக்க வைப்போம், இல்ல போற வழியில ஏதோ ஒரு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு இன்சிடென்ட் அந்த மாதிரி நடக்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணி அது வந்து சம் ஏன்னா நீங்க என்கிட்ட வந்துட்டீங்கன்னா நீங்க என் கிளைண்ட், உங்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக தான் நான் இங்க உட்கார்ந்திருக்கேன்.
ஓகே. ம்.
அப்போ உங்களோட தடை எங்க இருக்கோ அந்த தடையை நீக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ம்.
ஸோ அதுக்கு உண்டான வேலைகளை செய்யறோம். அந்த மாதிரி வந்தாங்க ஒருத்தவங்க, அதாவது மாமியாரு மருமகளை வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னா, மொத்தமே ரெண்டு பசங்க.
ஆ.
அந்த ரெண்டு பசங்கள்ல வந்து மூத்தவர் வந்து இறந்துட்டாரு.
ம்.
ரெண்டாவது இருக்கிறது வந்து இவங்களோட சொந்தக்கார பொண்ணு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. மூத்த பையன் இறந்துட்டான். இந்த இந்த சொத்து வந்து அந்த ரெண்டாவது பையனுக்கு மட்டுமே இருக்கணும். அதுக்கு தடையா இருக்கிறது என் மருமக தான்.
ம். பெரிய மருமக.
ஆமா.
ஆ.
இப்ப என் பையனே இல்லை, என் சொத்து எதுக்கு நான் அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா இது வந்து பையனே இல்லைன்றது இல்லை, உங்க பையனை நம்பிதான் அந்த அம்மாவோட வாழ்க்கையே வந்து இது பண்ணிருக்காங்க.
ஆ. ம்.
இன்னைக்கு நீங்களும் கை விட்டுட்டீங்கன்னா, உங்க பையன் ஆல்ரெடி பாதியில கை விட்டு போயிட்டாரு, நீங்களும் கை விட்டீங்கன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன?
ம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி, உங்களால முடியுமா முடியாதா அப்படின்னாங்க.
ம். ம்.
சரிம்மா, நான் வேணா அவங்க இதுல சம்மந்தப்படாம அவங்க விலகி நிக்கிற மாதிரி வேணா நான் ஆஹ் காலி பண்ணி ஆகணும், இல்லை நான் அது பண்ண மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பகிரங்கமா கேட்டாங்கன்னா செய்ய மாட்டேன்.
ஏ.